என்ன விடு, என்ன விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு.
மதுரை மக்களின் சார்பாக தமிழவேள் P.T. Rajan அவர்கள் பேசுவார்.
பீடாதிபதி அவர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, கும்பாபிஷேகம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடந்ததை பற்றி எனது நண்பர் சிவசாம்பன் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். திருப்பணி ஆரம்பிக்கும் பொழுது பீடாதிபதி அவர்களை வந்து ஆரம்பித்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர்கள் அந்த சமயம் திருவானைக்காவலில் இருந்தார்கள். நான் வருவதாக இருந்தால் நடந்துதான் வருவேன் என்று சொன்னார்கள். நடந்து வந்தால் நீங்கள் வர வேண்டாம், உங்களுடைய ஆசை இருந்தால் போதும் என்று சொன்னேன். அதே அவர்கள் ஆசி கொடுத்தார்கள். அதன் பயனாக திருப்பணியானது நல்ல முறையில் நடந்தது. முடியும் தருவாயில் அவர்களை கும்பாபிஷேகத்துக்கு வர வேண்டும் என்று அழைத்தேன். ஆனால் ஒரு நிபந்தனை மட்டும் போட்டேன், அவர்கள் நடக்கக்கூடாது என்று. அது வந்தார்கள், வாசந்தான். ஆனால் இந்த சமயத்தில் அவர்கள் நடக்கக்கூடாது, எந்த மாதிரி வாகனத்திலாவது வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். ஏதோ நான் சொன்னதை கேட்பது போல் இருந்தது. ஆனால் ராமேஸ்வரத்தில் அவர்களை பார்த்த பொழுது நான் கட்டாயம் நடந்துதான் வருவேன் என்றார்கள். நீங்கள் நடக்கக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் அம்மை மீனாட்சி அம்மன் எனக்கு பலத்தை கொடுக்கும் பொழுது நீ ஏன் நடக்கக்கூடாது என்று சொல்கிறாய் என்று ஒரே வார்த்தையில் வாயை மூடிவிட்டார்கள்.
மதுரைக்கு வந்த பொழுது அவர்களிடம் சொன்னேன், நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள், நான் தோல்வி அடைந்தேன் என்று சொன்னேன். அதற்கு வருத்தமா என்று கேட்டார்கள். வருத்தப்படவில்லை, மீனாட்சி அம்மன் என்ற வேண்டுகோளை நிறைவேற்றவில்லை என்று சொன்னேன். அவர்கள் கும்பாபிஷேகம் நடக்கும் சமயத்தில் கும்பாபிஷேகத்திற்கு ஒரு தனி சிறப்பை கொடுத்தார்கள். அவர்கள் தனிப்பட்ட ஹோதாவில், மகான் என்கிற ஹோதாவில், தெய்வத்தன்மை பொருந்தியவர் என்கிற ஹோதாவில் ஒரு சிறப்பை கொடுத்தார்கள். அது எல்லாரும் கொடுக்க முடியாது. எப்பேற்பட்ட பெரிய ஸ்தாபனத்தில் இருந்த போதிலும் கூட ஏதோ பிரத்தியாரை நான் கேவலமாக சொல்லுகிறேன் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. நான் ஒருவரையும் அவமதிப்பதில்லை. ஆனால் உண்மையை சில சமயத்தில் சொல்ல வேண்டியதாகத்தான் இருக்கின்றது. சில பேர் அவர் பதவியில் இருக்கின்றார்கள், அதனால்தான் அவர்களுக்கு செல்வாக்கு என்று நினைக்கின்றார்கள். சில பேர் அதிக சொத்து வைத்திருக்கின்றார்கள், அந்த சொத்திலால் தான் அவர்களுக்கு பெருமை என்று நினைக்கின்றார்கள். ஆனால் கொஞ்சம் எண்ணிக்கை உள்ளவர்கள்தான் தங்களுடைய பதவியை எதிர்பார்க்காமல் தங்களுடைய நடத்தை, தங்களுடைய யோக்கியதை, தங்களுடைய தெய்வத்தன்மை இதை கொண்டுதான் தங்களுடைய வாழ்நாளை நடத்துகின்றார்கள். அதை போல் உள்ளவர் மகான் பீடாதிபதி அவர்கள். ஆகையினால் அந்த கும்பாபிஷேகத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருந்தது. நான் மதுரையிலே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். சாதுரி மாதம் வருது, நான் எங்கேயாவது ஒரு இடத்தில் போய் தங்க வேண்டும் என்று சொன்னார்கள். பெரியவாளுங்கிறது நான் சொல்ல போகிறது என்னன்னு அவளே சொல்லிட்டேன். காலம்பரை ஒரு நாள் காலம்பரை டெலிஃபோன் மெசேஜ் வந்தது. பெரியவா வந்து உன்னை உடனே பார்க்கணுன்னு சொல்கிறான்னு டெலிஃபோன் மெசேஜ் வந்தது. எல்லாம் இந்த கும்பாபிஷேகம் வேலையெல்லாம் நடந்த பிற்பாடு அப்படியே கொஞ்ச நேரம் படுக்கையில் படுத்துக்கலாம், இன்றைக்கி என்ன வேலை என்னன்னு நினச்சிட்டு இருந்தேன். அங்கேருந்து பெரியவா மதுரையை விட்டு போகிறாங்க, உன்னை பார்க்கணும்னு சொன்னான்னு சொன்னேன். அங்கே விழுந்தடித்து உடனே அவள் ஆசையும் அனுகிரகம் கிடைத்தது.
எனக்கு அவர்கள் ஒரு மாலை கொடுத்தார்கள். அதை கொண்டு வரவில்லை. யாராவது இப்படி கொண்டாந்தால் பெருமைக்காக போட்டுக்கிறான் என்று சில பேர் சொல்லலாம் என்கிற அளவிற்கே நான் அதை கொண்டு வரவில்லை. அப்பொழுது நினைத்தேன், என்ன தாயே, என்ன அவர் நினைப்பது போல் செய்கின்றார்களே அப்படின்னு நினைத்தேன். அம்மா ஒன்றும் பேசுவதில்லை. எந்த அம்மனாவது நீங்கள் பேசலாம், சிரிக்கலாம், பதில் அவள் சொல்லுவாள். ஆனால் மீனாட்சி அம்மன் அவளிடம் ஒன்றும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவளுடைய அருள் இந்த சமயத்தில் என்னிடம் இருந்தது என்பது நாராயணபுரத்தை தாண்டி அவர்கள் போகவில்லை. இங்கே அம்பாள் நிறுத்திவிட்டாள். எதற்காக? பெரிய காரியம் நடந்த பிற்பாடு ஒரு சதஸ், இந்த அளவிலே ஒரு சதஸ் நடத்த வேண்டும். இளையாத்தாங்குடியிலே நடத்தினார்கள். அங்கே தங்கியிருந்ததினால் அங்கே நடத்தினார்கள். அந்த இடத்தை விட்டால் எந்த இடம் பொருத்தமான இடம் என்று கேட்டால் மதுரை தான். மதுரை தான் கலைகளை வளர்த்தது, வாசையை வளர்த்தது, கோயிலை கட்டினது. அதே இடத்தில் இந்த சதசு நடக்க வேண்டும் என்று அம்பாளுடைய யோஜனை போல் இருக்கின்றது. ஆகையினால்தான் எனக்கு அந்த வெற்றி கிடைத்தது. சரி, இப்போது இதே 65வது கும்பாபிஷேகம் 65, இது 66. 64 திருவிளையாடல் சாமி இந்த திருவிளையாடல் கும்பாபிஷேகமானது அம்மனுடைய திருவிளையாடல், முதல் திருவிளையாடல். அது இப்போ சொல்வதற்கு நேரமில்லை. அவர்கள் இங்கே இந்த சதசை கூட்டி நம்மளுடைய கலைகளை மறக்கக்கூடாது. படித்தவர்கள் மட்டுமல்ல, படிக்காதவர்களும் கூட அந்த கலையினுடைய பயனை அடைய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துடன் சன்னிதானம் அவர்கள் இந்த சதசை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இது வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெற்றுவதற்குள் முன் இன்னும் ஒரு சங்கதி நடக்கப் போகின்றது. கூடிய சீக்கிரத்தில் மதுரைக்கு ஒரு சர்வகலாசாலை வரப்போகிறது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். தெரிகிறது, அது அவருடைய அனுகிரகம் இருந்தால் கூடிய சீக்கிரம் வந்துவிடும் என்று நான் நினைக்கின்றேன்.
பெரிய காரியங்கள்லாம் நடக்க வேண்டுமானால் பெரியவர்களுடைய ஆசி வேண்டும், அவருடைய நல்ல எண்ணம் வேண்டும். அந்த சர்வகலாசாலையும் கூடிய சீக்கிரம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று அவருடைய ஆசி வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சதசானது நல்ல முறையில் வெற்றிகரமாக நடக்க வேண்டும். அதன் மூலமாக ஆணும் பெண்ணும் படித்தவர்களும் படிக்காதவர்களும் இளைஞர்களும் வயது சென்றவர்களும் பயனை அடைய வேண்டும். இது வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் இறைவி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர்களை நான் பிரார்த்தித்து கொண்டு என்னுடைய வணக்கத்தை சன்னிதான் அவர்களுக்கும் சின்ன பெரியார் அவர்களுக்கும் உங்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.